2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்று மீண்டும் தமிழக முதல்வராக மு.க. ஸ்டாலின் அமர அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என தலைமை செயற்குழு உறுப்பினரும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினருமான வி.ஜி. ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினருமான வி.ஜி. ராஜேந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது பேசிய தலைமை செயற்குழு உறுப்பினர், திமுக தலைமை அறிவிப்பின்படி என் வாக்கு சாவடி வெற்றி வாக்கு சாவடி என்பதை வலியுறுத்தும் வகையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள 66,000 வாக்குச்சாவடிகளிலும் இலக்கு நிர்ணயித்து வெற்றி பெறுவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். SIR எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலுக்கு வாக்குச்சாவடி அளவில் தயார்படுத்தி விவரங்களை சேகரிக்க வேண்டும். வரும் டிசம்பர் 10ஆம் தேதி வரை பாகம் வாரியாக கூட்டம் நடத்தி அனைவரையும் கட்டாயம் இந்த கூட்டத்திற்கு அழைக்க வேண்டும். 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒரு பாகத்தில் 500 வாக்குகள் பெற்றிருப்பின் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூடுதலாக 70 வாக்குகள் பெற்று 570 வாக்குகளாக நிர்ணயித்து செயல்பட வேண்டும். 2026 தேர்தல் நாள் வரைக்கும் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி வெற்றியை உறுதி செய்திட வேண்டும். இந்த வாக்குச்சாவடிகளில் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற திட்டத்தின் மூலம் இணைந்தவர்களுடன் குறைந்தது 100 பேர்களை அழைத்து தெருமுனை கூட்டம் நடத்திட வேண்டும். ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு புதிய வாட்ஸ்அப் குழுவை வாக்குச்சாவடிக்கான PTA உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று குடும்ப உறுப்பினர்கள் விவரங்களை குறித்துக் கொள்ள வேண்டும். அரசின் சாதனைகளை விளக்கும் துண்டு அறிக்கையை கொடுத்து வீட்டில் உள்ள அரசு திட்டங்களின் பயனாளிகள் விவரம் மற்றும் தேவைகள் ஏதேனும் இருப்பின் அதனை குறித்துக் கொள்ள வேண்டும். 18 வயது பூர்த்தியடைந்தவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது, இறந்தவர்களை பட்டியலிலிருந்து நீக்குவது மற்றும் முகவரி மாற்றம் செய்து வந்தவர்களை சேர்ப்பது, இங்கிருந்து சென்றவர்களை நீக்குவது போன்ற செயல்களிலும் கவனமாக செயல்பட வேண்டும். தகுதியுள்ள எந்த வாக்காளர் பெயரும் வாக்காளர் பட்டியலில் விடுபடாமல் பார்த்துக் கொள்வதும், தகுதியற்ற எந்த ஒரு நபரும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று விடாமல் பார்த்துக் கொள்ளவும் அடுத்த ஒரு மாதத்திற்கு எனது இலக்கு என்று செயல்பட வேண்டும். மேலும் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்று மீண்டும் தமிழக முதல்வராக மு.க. ஸ்டாலின் அமர அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். இதில் ஒன்றிய, நகர, பேரூர் செயலாளர்கள், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
போதும் கலைஞரை எதிர்த்து வந்ததுதான் அதிமுக.
அது கலைஞரோட முடிஞ்சது. இன்னைக்கு அதிமுக காரணம் விரும்பக்கூடிய தலைவர் தான் நம்ம தளபதி. இதுதான் இன்னைக்கு மாற்றம். காரணம் என்ன? அவர் எல்லாருக்கும் அன்போடு நடந்தார். அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. சமீபத்தில் நடந்த கரூர் இன்சிடென்ட் கூட என்ன சொன்னாரு? எந்த தலைவனும் அவனுடைய தொண்டன் சாவதை ஏத்துக்க மாட்டான்னு சொன்ன தலைவர் நம்மளுடைய தலைவர். அவர் வந்து ஆளுகின்ற பொறுப்புல இருக்கும் போதும் சரி, எதிர்கட்சியாக இருக்கும்போதும் சரி, மக்களிடையே அவர்கிட்ட இருக்கக்கூடிய அக்கறை, மக்களுக்காக அவர் ஆற்றுகின்ற பணி. கடந்த வாரம் பாத்தீங்கன்னா 3 நாள் டூர் நம்ம வந்து அந்த தென்காசியிலிருந்து ஆரம்பிச்சு சுற்றுப்பயணம், மக்களுடைய திட்டங்கள் இவ்வளவு செஞ்சிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தலைவர். இந்த மாதிரி ஒரு நல்லாட்சி எங்கேயும் நடக்கக்கூடாது, நடக்கவே இல்லைன்றத பல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் நம்ம பறைசாற்றுகிற நம்ம முதலமைச்சர் தான் நம்மளுடைய அண்ணன். ஆனால் அவருடைய ஆட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.